கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதங்களின் புத்தகம் ஐம்பத்தி ஒன்று முதலாவது வசனத்திலே, தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், மிகுந்த உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும். இந்த சங்கீதம் பத்சேபாளிடத்தில் தாவீது அவர்கள் பாவத்தில் இருந்தபோது ஆண்டவரிடத்திலே என் பாவம் நீங்கப்பட வேண்டும், என்னை ஆண்டவருடைய இரத்தத்தினால் சுத்திகரிக்க வேண்டும் என்பதெல்லாம் ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்திலே முழுவதுமாக ஒரு மன்னிப்பை பாவ அறிக்கை இடுகிற ஒரு சங்கீதமாக பார்க்கலாம். அது முதல் வசனத்திலே, தேவனே எனக்கு உமது கிருபையின்படி இரங்கும். இந்த உபவாச நாட்களில் நம்மிடத்தில் இருக்கிற அந்த மீறுதல்கள், நமக்கு ஒரு காரியம் தேவை, அது நம்முடைய வாழ்க்கையில வேண்டும் என்று நாம் நினைக்கிற போது, ஆனால் அது கடவுளுக்கு அது பிடித்தமில்லை. நாம் எதிர்பார்ப்பது, நமக்கு தேவைப்படுவது அது கடவுளுக்கு பிடிக்காதது என்று நாம் இருப்போம் என்று சொன்னால், ஆனால் பரவாயில்லை, நமக்கு அது தேவை என்று நம்மை பல நேரங்களிலே மீறி விடுகிறோம். அப்போ அந்த மீறுதல் நடக்கின்ற போது கடவுள் நமக்கு நமக்கும் ஒரு இடைவெளி ஏற்படுகிறது. அதனால் அந்த கிருபை வருகின்ற போது அந்த பாவம் நீங்கப்படுகிறது. அந்த பாவம் நீங்கியவுடன் ஆண்டவருக்கும் நமக்கும் ஏற்பட்ட அந்த இடைவெளி, அந்த விரிசல் நெருக்கம் அடைகிறது. ஆகையால் இந்த சங்கீத முதல் வசனத்திலே, ஆண்டவரே என் பாவம் நீங்க என்னை சுத்திகரியும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் அந்த மீறுதல்களை, ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்களை நாம் கட்டுக்குள் வைத்துக் கொண்டு இந்த உபவாச நாட்களில் எதெல்லாம் நம்மிடத்திலே ஆண்டவர் அருவருக்கிறாரோ வெறுக்கிறாரோ அதையெல்லாம் புறந்தள்ளி ஆண்டவரை கிட்டி சேர்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.